சென்னையில் தும்பியை பார்க்குறதே பெரிய விஷயமா போயிடுச்சு. எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இன்றைக்கி ஒரு தும்பி வந்திருக்கு. இதை நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பாருங்கள். ஏன்னா பெருசாக கவனம் பறந்துடுச்சு. ஐயோ, ஒரு தும்பி எடுக்கிறதுக்கு எவ்வளோ போராட வேண்டியதா. பெருசாக்கிருக்கு தெரியுதா? ஆஹா, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த தும்பியை பிடிச்சி விளையாடுவோம். இதை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் ஓடும் சென்னையில். நாங்கள் குழந்தைங்களா இருக்கும்போது. இப்போ தும்பிங்களையே காணோம். இங்கே எல்லாத்தையும் தான் அழைச்சிட்டு வரோமே, அப்புறம் இது மட்டும் எங்கே இருக்க போகுது? இது தும்பியை பார்த்தீங்களா? போடுங்க ஒரு பத்தாயிரம் லைக்கு.